எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எம் ஹரிஹரன். நான் ஆர்சி நகர மேல்நிலைப்பள்ளி கொடைக்கானலில் படிக்கிறேன். நடந்து முடிஞ்ச டென்த் ரிஸ் ரிசல்ட்டில் வந்து நான் ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தேழு மார்க் வாங்கியிருக்கேன். அதுக்கு காரணமாக இருந்த சிலுவை மைக்கேல் ராஜ் ஃபாதருக்கு ரொம்ப நன்றி. அடுத்து தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் எல்லாத்துக்கும் நன்றி. அதுக்கு காரணமாக இருந்த என்னோடய டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் நன்றி. என்னை இந்த ஸ்கூலில் சேர்த்த அம்மா, அப்பா, பாட்டி, தம்பி எல்லாத்துக்கும் நன்றி.
இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்க காரணம் நீங்க தான். நிறைய வழக்கு, மன உளைச்சல், அதெல்லாம் அவனை வந்து அந்த சைடு கொண்டு போகாம அவனை வந்து கொண்டு வந்தது வந்து என்னோட நீங்க தான். நான் அதுக்காக தான் நான் சென்னை போயிட்டே இருந்தேன். ஸோ உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றேன்னு தெரியல. இதுதான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய கிஃப்ட். பொது வாழ்க்கையில நாங்கள் ஆயிரம் கஷ்டப்பட்டாலும் எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய சந்தோஷம் இதுதான். நாங்கள் பள்ளிக்கூடத்துல தான் இருக்கோம். வீட்டுல சொல்லிக் கொடுக்க கம்மியா இருந்தாலும் அதிகமா உங்களோட இருக்காங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த ஒரு வருஷத்துக்கு நிறைய மன உளைச்சல் நானும் என் மனைவி இன்னைக்கு என் பையனை பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு உங்க மூலியமா. அதனால ரொம்ப சந்தோஷம். ஒரு சந்தோஷமான நேரத்துல நான்
சார், அந்த குறள் சார், ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதால்.
அது வந்து தந்தை தந்தை மகன் காக்கும் நன்றி.
தந்தை மகன் காக்கும் மகன்.
முன்னில்.
வாங்க.
அது அந்த பையன் ப்ரூவ் பண்ணிட்டாரு.
வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரோஹித். என்னுடைய அப்பா பெயர் மகேந்திரன், அம்மா பெயர் கோமலா. நான் பேத்துப்பாறையில் சென்ட் தாமஸ் அக்வினாஸ் பள்ளியில் படிக்கிறேன். நடந்து முடிஞ்ச பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நான் நானூற்றி எழுபத்தி ரெண்டு மார்க் எடுத்து ஸ்கூல் ஃபஸ்ட். அப்புறம் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண என்னுடைய பெற்றோர்கள், பள்ளி தாளாளர், பள்ளி ஆசிரியர்கள் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய மிகப்பெரிய கனவு ஐபிஎஸ் ஆகி எல்லாருக்கும் நான் பொது சேவை செய்யணும்னு தான். நன்றி, வணக்கம்.